ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூத்தி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எழுபத்தி ஒன்பது, ஸ்ரீ தன்வந்திரி சந்நிதி. ஆலிநாடன் திருச்சுற்றின் வடக்கு பக்கம் கிழக்கு நோக்கி மேடான தளத்துடன் அமைந்த ஸ்ரீ தன்வந்திரி சந்நிதி. ஸ்ரீ முதலியாண்டான் ஒரு சமயம் ததி அன்னத்துடன் நாவல் பழங்களை திருவரங்கேசனுக்கு திருவமுது செய்விக்க, அதனால் பெருமாளின் திருமுகத்தில் வாட்டம் கண்ட ஸ்ரீ உடையவர் கலங்கிப்போய் தமது காலத்தவரான எழுபத்தி நாலாம் உத்தம நம்பியாம் மகாகவி ஸ்ரீ ஸ்ரீனிவாச உத்தம நம்பி என்னும் கருடவாகன பண்டிதர் மூலம் குடிநீர் பாலமுது தயாரித்து தினமும் இரவில் திருவரங்கேசனுக்கு சமர்ப்பிப்பதற்காக இந்த சந்நிதியை ஏற்படுத்தினார். மிலேச்சர்களின் படையெடுப்பின் போது இவ்விடம் மருத்துவமனையாக செயல்பட்டது. திருவரங்கம் பெரிய கோயில் உப சந்நிதிகளில் ஒன்றான தன்வந்திரி சந்நிதி பற்றிய செய்தி தொகுப்பு. திருவரங்கம் பெரிய கோயில் திருமங்கை மன்னன் திருச்சுற்றில் ஆலிநாடன் திருவீதியில் அமைந்திருக்கும் தன்வந்திரி சந்நிதியானது மிக பழமையான சந்நிதிகளில் ஒன்றாகும். திருவரங்கம் தவிர வேறு எந்த திவ்ய தேசத்திலும் தன்வந்திரிக்கு தனி கோயில் கிடையாது. காஞ்சி தேவப்பெருமாள் கோயில் உள் திருச்சுற்றில் தன்வந்திரிக்கு விக்கிரக பிரதிஷ்டை உள்ளது. தன்வந்திரி சந்நிதியில் உள்ள ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கல்வெட்டு தரும் செய்தியின்படி கருடவாகன பண்டிதர் வம்சத்தவர்களால் ஆரோக்கிய சாலை மக்கள் பணி தீர்க்கும் மருத்துவமனை ஒன்று தன்வந்திரி சந்நிதியில் இயங்கி வந்ததாக அறியப்படுகிறது. திருவரங்கம் பெரிய கோயிலில் உள்ள மற்ற சந்நிதிகளை காட்டிலும் தன்வந்திரி சந்நிதி சற்றே உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. காவிரி நதி வெள்ளப்பெருக்கெடுத்து பலமுறை திருவரங்கத்தை மூழ்கடித்த செய்தி கல்வெட்டுகளிலிருந்தும் கோயிலொழுகிலிருந்தும் அறியப்படுகிறது.
எனவே காவிரியில் வெள்ளம் ஏற்படும் சமயங்களில் மருத்துவமனையில் மருத்துவரின் கவனிப்பில் இருந்து வரும் நோயாளிகளை வெள்ளப்பெருக்கிலிருந்து காப்பாற்றும் வண்ணம் இப்படி ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கலாம். இந்த புராதனமான சந்நிதி மருத்துவமனையாக செயல்பட்டு வந்ததால் இந்த சந்நிதிக்கு கோபுரமும் அமைக்கப்படவில்லை என்று தெரிய வருகிறது. கிழக்கு நோக்கி இருக்கும் இந்த சந்நிதியில் கர்ப்பகிரகம் அந்தராளம் எனப்படும் முகப்பு மண்டலத்திற்கும் கர்ப்பகிரகத்திற்குமான இடைப்பட்ட பகுதி, சுற்றுவெளி, இடமிருந்து வலமாக செல்வதற்கான பாதை, முகப்பு மண்டபம், மகாமண்டபம், வெளிச்சுற்று ஆகியவை இந்த தனி கோயிலின் பகுதிகளாகும். விஜயநகர பாணியில் அமைந்துள்ள தூண்கள் சிறந்த சிற்ப வேலைப்பாடுகளுடன் திகழ்கின்றன. திருப்பாற்கடலினை கடைந்திட்ட போது அமிர்த கலசத்துடன் விஷ்ணுவின் அம்சமாக ஆவிர்பவித்தார் தன்வந்திரி. வைத்திய சாஸ்திரத்தின் அதிதேவதையாக புராணங்களில் இவர் கொண்டாடப்படுகிறார். விஷ்ணு தர்மோத்தரா என்ற சில்ப சாஸ்திரத்தின்படி தன்வந்திரி விக்கிரகம் அழகான திருவுருவம் படைத்தவராகவும் இரண்டு கைகளாலும் அமிர்த கலசத்தை ஏந்தி வருபவராகவும் அமைக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அஸ்வினி தேவர்கள் படைசூழ தன்வந்திரியின் சிற்பம் அமைக்கப்பட வேண்டும் என்பது இந்த நூலில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புராண வழக்குப்படி அஸ்வினி தேவதைகள் வைத்திய சாஸ்திரத்திற்கான தேவதைகளாக கொள்ளப்படுகிறார்கள். சந்திர புஷ்கரணியின் மேற்கு கரையில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த சந்நிதியைப் போல அமைப்பு எந்த சுற்று கோயில்களிலும் காணப்படவில்லை. இந்த சந்நிதியில் அமைந்துள்ள மூலவர் நின்ற திருக்கோலத்தில் நான்கு திருக்கரங்களோடு திகழ்கிறார். மேலிரண்டு திருக்கரங்களால் சங்கு சக்கரம் ஏந்திய வண்ணம் அமைக்கப்பட்டுள்ள இந்த மூல பிம்பத்தின் வலது திருக்கரத்தில் அமிர்த கலசமும் இடது திருக்கரத்தால் அடியார்களுக்கு வரமளிக்கும் வரத முத்திரையோடு திகழ்கிறார். ஐந்து அடி உயரமுடைய மூலவர் மட்டுமே அமைந்துள்ள இந்த சந்நிதியில் உற்சவராக எழுந்தருளவில்லை. வேறு எந்த விக்கிரக பிரதிஷ்டையும் ஏற்படுத்தவில்லை. ஹொய்சால மன்னனான வீரராமநாதனின் படைத்தலைவனாக கங்கை தேவர் சிங்கண்ண தண்டநாயக்கர் ஆரோக்கியசாலையும் திருநடை மாளிகையும் பிரதாப சக்கரவர்த்தி காரிய பேரில் கைங்கரியமாக செய்வித்ததாக கோயில் ஒழுகில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்றில் நிகழ்ந்த உலுக்கான் படையெடுப்பில் தீக்கிரையான இந்த சந்நிதி லக்ஷ்மி காவியம் அருளி செய்த கருடவாகன பண்டிதரால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது.
இராமானுசர் காலத்திலேயே இந்த சந்நிதி மிக்க சிறப்புடன் விளங்கி வந்ததை கோயிலொழுகு தரும் கீழ்கண்ட செய்தி கொண்டு அறிகிறோம். முதலியாண்டான் உடையவர் நியமனப்படி கோயில் ஸ்ரீகாரியம் பார்த்திருந்த அளவிலே வெண்ணையுண்டவாயன் என்று கண்ணனாக போற்றப்படும் பெரிய பெருமாளுக்கு நாவல் பழம் அமுது செய்வதில் அதிக ஆசையுண்டு என்று தம் திருவுள்ளத்திலே கொண்டு ஒரு சமயம் நல்ல தத்யோதனத்துடன் சுவைமிக்க நாவல் பழத்தையும் அமுது செய்யும்படி நடத்தி வைத்தார். அன்று உடையவர் பெரிய பெருமாளை திருவடி தொழுத போது பெருமாள் திருமுகமண்டலம் வாடி இருக்க கண்டு பெருமாள் என்ன அமுது செய்தார் என்று விசாரித்த அளவிலே தத்யோதனத்துடன் நாவல் பழம் அமுது செய்ததினாலே வந்த பயனிது என்று அறிந்து முதலியாண்டானை கடிந்து வைத்தியரான கருடவாகன பண்டிதரை கொண்டு கஷாயம் சமர்ப்பிக்க பெருமாளும் பண்டு போலே பொலிவுடன் சேவை சாதித்தருளினார் என்றும் புராண சித்தமான இந்த சிதிலமான சந்நிதி இராமானுசர் காலத்தில் பழுது பார்க்கப்பட்டு அந்த கோயில் நிர்வாகத்தை கருடவாகன பண்டிதரிடம் ஒப்படைத்து நாள்தோறும் இரவு பெருமாள் திருக்கதவுகள் சாத்தப்படுவதற்கு முன்பாக குடிநீர்ப்பால் அலங்காரமாக வந்து அமுது செய்யும்படி திட்டம் பண்ணி வைத்தார் என்றும் அறியப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது காண்டம் எட்டாவது சர்க்கத்தில் திருப்பாற்கடலை கடைந்த வைபவம் சொல்லப்படுகிறது. தன்வந்திரியின் அவதாரம் திருப்பாற்கடலை கடைந்த போது ஏற்பட்ட வைபவமாகும். காஷ்யப முனிவரின் புத்திரர்களான அசுரர்களும் தேவர்களும் திருப்பாற்கடலை கடைந்த போது காமதேனு ஐராவதம் ஆகிய வஸ்துக்கள் தோன்றின. லக்ஷ்மியின் ஆவிர்பாவத்திற்கு பிறகு சிங்கத்தின் மிடுக்கும் திரண்ட தோள்களும் நீண்ட கைகளும் உறுதியான தேகமும் சங்கு போன்ற கழுத்தும் சிவந்த கண்களும் கரிய நிறமும் உடைய ஓர் அழகிய ஆண்மகன் அமிர்த கலசத்தை தன் கையில் ஏந்தியபடி திருப்பாற்கடலிலிருந்து தோன்றினார். அவ்வாணழகன் மஞ்சள் நிற ஆடையுடுத்தி பூமாலைகள் சூடிக்கொண்டு தலை முதல் கால்வரை பல்வேறு தங்க ஆபரணங்களை பூண்டு முத்துக்களாலான காதணிகள் அணிந்து பார்ப்பவர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் தோற்றத்தை கொண்டிருந்தார். அவரே தன்வந்திரி. தன்வந்திரியே இந்த அண்டத்தில் மருத்துவ விஞ்ஞானத்தை முதலில் தோற்றுவித்தவர். இவரே தேவர்களின் ஆற்றல் கொண்ட மிகச் சிறந்த மருத்துவர். இவரே தேவர்களின் நீண்ட ஆயுளுக்கு காரணமானவர். இவரை வணங்கி போற்றினால் அனைத்து பிணிகளும் நீங்க பெற்றுக்கொண்ட பெண்டீர் மக்களை பெற்று இனிய வாழ்வினை பெற்றிடலாம். எருத்துக் கொடியுடையானும் பிரமனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவாருமில்லை. மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா, மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயிற்கடைப்புகப் பெய் திருமாலிருஞ்சோலை எந்தாய்.
கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தாற்போல் உடலுருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப் பெறா தடவரைத்தோல் சக்கரப்பாணி சார்ங்கவிர் சேவகனே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரியே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ. தன்வந்திரி சந்நிதியில் காணப்படும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கல்வெட்டு தரும் செய்தி. ஸ்வஸ்தி ஸ்ரீ சகாப்தம் வைகாசி பூர்வ பக்ஷத்து பஞ்சமியும் சோமவாரமும் திங்கட்கிழமை பெற்ற பூச்சாத்து நாள் திருவரங்கன் திருப்பதி இறந்த காலம் எடுத்த பெருமாள் குடல்சாரா வாழ நம்பியான உத்தம நம்பி காலத்திலே பட்டாள் கொத்து இராமானுசர் ஏற்படுத்தி வைத்த பத்து வகை கைங்கரியப்பரர்கள் குழுவில் ஒரு குழுவிற்கு பட்டாள் கொத்து என்று பெயர். இந்த கொத்தில் இருந்த கருடவாகன பண்டிதருக்கு நம்பெருமாள் முன்பு அருளப்பாடு ஆனவுடன் ரிக்வேதம் ஓதும் பணி அழகிய மங்களாதராயர் புத்திரன் ஸ்ரீனிவாசனை ஸ்ரீரங்க கருடவாகன பட்டர் கைங்கரியமாக ஸ்ரீ சந்திரபுஷ்கரணிக்கு மேல்புறமாக முன்காலத்தில் பரிதாப சக்கரவர்த்தி காலம் தொடங்கி இவருடைய பூர்வால் கருடவாகன பட்டர் நடத்தி வந்த ஆரோக்கிய சாலை தீயிடப்பட்டதால் இப்பொழுது ஆரோக்கிய சாலையும் ஏற்படுத்தி தன்வந்திரி எம்பெருமானையும் மறுபடியும் பிரதிஷ்டை செய்யப்பெற்று நாள்தோறும் பெருமாள் குடிநீரமுது செய்தருளுகிற கட்டளைக்கும் நடக்கும்படி முன்னால் கருடவாகன பட்டர் பெருமாளுக்கு நந்தோஷனை, அதாவது நம்பெருமாளுக்கு கண்டருள பண்ணப்படும் கஷாயம் தயார் செய்து பெருமாள் திருவுள்ளமுகந்து திருக்கை வழக்கமாக பல்லக்கு மானியமாக திருவுள்ளம் பற்றின திருமுகப்படியிலே வந்த தென்கரை திருவிடையாட்டம் பாண்டமங்கலத்து இராஜாவிடம் நிலம் இரு வேலியும் நாளது பெருமாளுக்கு விண்ணப்பம் செய்து தன்வந்திரி எம்பெருமானுக்கு திருவிடையாட்டமாக சமர்ப்பிக்கையில் இந்த நிலம் இருவேளையும் தன்வந்திரி எம்பெருமானுக்கு திருவாராதன கட்டளைக்கும் குடிநீர் கஷாயம் அமுதுக்கும் கருடவாகன பட்டர் அதிஷ்டானமாக புத்திர பௌத்திர பரம்பரையாக நடத்த கடவதாயும். இந்த தர்மத்துக்கு தீங்கிழைக்க நினைத்தவர்கள் கங்கை கரையில் காமதேனுவை கொன்றவர்கள் பாபத்திலே போக கடவர்களாகவும் ஆவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.